நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோ பட்ஜெட் தாங்க, low budget, low budget, low budget. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போலாம். வண்டியோட டீட்டெயில சொல்லிட்டு பட்ஜெட் வந்து ஒரு சூப்பரான பட்ஜெட், அது வந்து எப்பவுமே ஒரு சர்ப்ரைஸ் தான். நீங்க ஒரு பைக் வாங்கணும்னாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பக்கம் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா அதுக்கு மழையில நனையாம ஒரு கார்ல.
லோ மாடலில் பவர் விண்டோனாலும் அலாய் வீலோட வருது வண்டி. ஒரு பைக் ரேட்டு தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நிறைய பேர் கேட்குற Lancer நீங்க இன்ட்ரோல பார்த்துருப்பீங்க. நான் தாங்க அந்த வண்டியை ட்ரை பண்ணேன். டிரைவ் பண்றதுக்கு சூப்பரா இருக்கு. லோ பட்ஜெட்ல தான் அந்த வண்டியை வந்து கோட் பண்றாங்க. வண்டியோட பட்ஜெட் அண்ட் அதெல்லாம் சீக்ரெட், அதெல்லாம் நம்ம வீடியோட அப்படியே மிட்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை நம்ம சொல்றத அண்ணா வந்து சொல்லுவாங்க. நீங்க பார்க்கற லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம Jeyamaruthi ஆட்டோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஷோரூம்ல தான் பார்க்கணும். இது எங்க அமைஞ்சிருக்குன்னா தென்காசி மாவட்டத்துல தென்காசியில இருந்து திருநெல்வேலி வழியில பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் வரும். அதுக்கு கீழ்ப்புறமா கீழப்பாவூர் விளக்குன்னு வரும். அதுக்கு கீழ்ப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம Jeyamaruthi ஆட்டோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த கலர் பாத்தீங்க அப்படின்னா அந்த கலருக்காகவே எடுக்கலாம் போற. இது ஒரு அட்ராக்ஷனான கலர். இந்த வண்டியோட டீடைல்ஸை முக்கியமா இந்த வண்டியில இன்னொரு பியூட்டி என்னன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாம், லோ மாடல்.
லோ மாடல் தான், ஆனா பிரைஸ் அண்ட் இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது பெர்ஃபார்மன்ஸ்லாம் சும்மா சூப்பரா இருந்துச்சு. வண்டியோட பட்ஜெட்டை அண்ணா வந்து ரவீனாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பட்ஜெட்லங்க இந்த வண்டியோட டீட்டெயில சொல்லிட்டு பட்ஜெட் வந்து ஒரு சூப்பரான பட்ஜெட், அது வந்து எப்பவுமே ஒரு சர்ப்ரைஸ் தான். ஸோ அண்ணா சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2001 மாடல் Lancer. அந்த கிரில்ல பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இன்னும் வாலிப பையங்க எடுத்து ஆல்ட்ரு பண்ணதுக்கு நிறைய ஆப்ஷன் ஆல்ட்ரு பண்ணலாம். இதில் லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டி, ஆமாம், பெட்ரோல் இன்ஜின் எப்படி ஸ்டார்ட் ஆகுமோ அதே மாதிரி சிங்கிள் கீழே இப்படி லைட்டாக திருப்பினாலே உடனே ஸ்டார்ட் ஆயிரும்.
முக்கியமா டீசல் வண்டி. இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க வண்டியில எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் தாங்க ட்ரை பண்ணேன். சும்மா சூப்பரா இருந்துச்சு.
லோ மாடலில் பவர் விண்டோனாலும் அலாய் வீலோட வருது வண்டி. ஒரு பைக் ரேட்டு தான், பைக் ரேட்டு தான் சொல்ல போகிறோம். ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர் தான், ஓனர் அதிகம் கிடையாது. பாருங்க என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு என்னன்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே அவுட்லுக் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. லோ பட்ஜெட் தாங்க, low budget, low budget, low budget. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போலாம். ஒரு லோ பட்ஜெட் தாங்க. பைக் வாங்குற ரேட்டுக்கே நீங்க இங்க வந்து அந்த Lancer வந்து எடுத்துட்டு போயிடலாம். அதுவும் நான் பார்த்தோன்னே நான் கேட்டேன், ஆனா மாடல் கூண்ண மாடல்லாம் கேட்டேன். ஏன்னா அந்த ஃப்ரண்ட் கிரில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அவங்க போட்டனால அந்த லுக் அப்படி தெரியுது. வண்டியோட பாடி அவுட்லைனை அப்படியே லைவா வந்து பாருங்க. எல்லா வீலுமே பாத்தீங்க அப்படின்னா அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்து வரக்கூடிய டைப் தான். ஒரு கப்பல் மாதிரியான கார். ரொம்ப ரொம்ப லோ பிரைஸ்ல வந்து கோட் பண்றாங்க. 2001 FC பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 செப்டம்பர் வரைக்கும் கரண்டா இருக்கு. பேக்ல கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்பாய்லர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க. ஸோ இதுல என்னெல்லாமோ ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. கேமரா சென்சார்லாம் இருக்குது. பட் ஆனால் ஒர்க்கிங்கான்னு தெரியல. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருது. ஏசி பவர் ஸ்டியரிங் எல்லாமே வந்து அப்பவே வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. ஏசி வந்து காத்து தாங்க வருது, கூலிங் வரல.
உள்ள அப்படியே பேக் சைடு வியூ பாருங்க, அப்படியே பின்னாடி வியூ பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறேன், எனக்கு ஓட்டி பழகுறதுக்கா இருக்கட்டும், இல்ல பசங்க கண்டிப்பா இந்த வண்டி வந்து விரும்புவாங்க. ஏன்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க இன்ட்ரோல, அலாய்வீல்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்ற அந்த பிரைஸ் என்னங்கிறத அண்ணா டைப்பு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மினி கப்பலுக்கு என்ன பிரைஸ்னா சொல்ல போறீங்க?
இதோட விலை பார்த்தீங்கன்னா 78,000 ரூபா தான். ஒரு பைக்கு ரேட்டு தான். பைக்கு வாங்குற அளவுக்கு கார் வாங்கிடலாம். அதுவும் நல்லா ஆல்ட்ரு பண்ணதுக்கு செமையான ஆல்ட்ரு பண்ணால் அந்த வண்டிலாம் சூப்பராக இருக்கும்.
அது மற்றவங்களுக்கு சொல்ற பிரைஸ், எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு நேர்ல வந்தா எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணுவீங்க?
நேரில் வந்தால் முடிஞ்ச அளவு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தரேன்.
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க, வந்து பாருங்க. பெர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் எப்படி இருக்கு எல்லாத்தையும் உள்ள எல்லாம் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரேட்டு கேளுங்க. கண்டிப்பா ஒரு பெஸ்ட் பிரைஸ் லோ பட்ஜெட்டுக்கு. இப்போ அவங்க சொல்லியிருக்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எழுபத்தி எவ்வளோனா 78,000 சொல்லியிருக்கிறாங்க.
78,000 ரூபா தான்.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா அதையும் குறைச்சி வந்து வாங்கலாம். இன்னைக்கு நீங்க ஒரு பைக் வாங்கணும்னாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பக்கம் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா அதுக்கு மழையில நனையாம ஒரு கார்ல ப்ளஸ் உங்களுக்கு ஒரு 2 வருஷம் செப்டம்பர் வரைக்கும் லைஃப் இருக்கு.
ஆமாம், லைஃப் இருக்குது. பவர் விண்டோ எல்லாம் ஒர்க்கிங், எதுவுமே ஒர்க்கிங் இல்லாமல் இல்லை. Power window working, power steering working, முக்கியமாக
டீசல், அதுவும் டீசல் வந்து பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கு வண்டி.
டீசல் இன்ஜினு. ஆமாம்,
இப்போ அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியை இன்னும் ரேட்டை கம்மி பண்ணி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.